Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் தேவிப்பட்டினம் இருக்கக்கூடிய ஆதிரா பேக்கரியோட vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் 2-3 டைம் என்னோடய கசின்ஸோட போயிட்டு வந்துட்டேன். எங்களோட இப்போ ஃபேவரட் ஸ்பாட்டுன்னே சொல்லலாம் இது. மேபி நாங்கள் போகிற டைம் வந்து அரௌண்ட் 6க்கு மேலே 7க்கு மேலே அந்த மாதிரி தான். அதுக்கும் கொஞ்சம் சீக்கிரம் நீங்கள்லாம் போனீங்கன்னா அந்த சாட் ஐட்டம்ஸ் இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பபுள் கம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நம்ம சாப்பிட்ருப்போம், அதுதான் வந்து அங்கே உள்ளது. அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. அதோட அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு அதோட வந்தேன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஒரு 5, 5:30க்கெலாம் போனீங்கன்னா உங்களுக்கு உட்காரமே இடம் இருக்காது. ஸோ ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்கள் பெட்டர் வந்து ஒரு 6க்கு மேலே போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அங்கே உள்ள டிஷ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சைடு பாவக்காய் பக்கோடா இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து சாப்பிட்டு நாங்கள் வந்து பாதாம் பாலும் ரோஸ் மில்க்கும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்து ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா தம்பி, ஸோ அதுக்கப்புறம் தம்பி எல்லாமே லைம் ஜூஸ் ஆர்டர் பண்ணி குடிச்சிருந்தாங்க. இந்த சைடு வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து போட்டு விற்பாங்க. ஸோ மெனுலாம் பார்த்தீங்கன்னா அதிலே இருக்கும். நீங்கள் வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சாட் ஐட்டம்ஸ் தான், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்து நீங்கள் சீக்கிரம் போனீங்கனாலே வந்து இது எல்லாமே வந்து சாப்பிட முடியும். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ தேவிப்பட்டினத்துலேயே 2 ஆதிரா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து அவுட் சைடில் அமைஞ்சிருக்கு. இன்னொன்று ஈசிஆர் பக்கத்தில் ஒரு ஆதிரா இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து I love Devipattinam அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளேஸ் இருக்குது. ஸோ இங்கே உள்ளே போய்ட்டு நம்ம செல்ஃபிஸ் வந்து தாராளமாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து 24/7 வந்து நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேபி ஏன்னா அன்றைக்கி நைட்டு ஒரு தடவை எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் போயிருந்தாங்க. ஸோ திரும்பி நாங்கள் ரிட்டன் வரும்போதுமே அந்த ஆதிரா வந்து ஓப்பனில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. மேபி உங்களுக்கு நைட் டைமிங்கில் வந்து அவுட்டிங் போகிறது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேக்கரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஷ்ஷஸ் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, பட் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இதுக்கு பக்கத்துலேயே பார்க் மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்கும். Thank you.